வணக்கம் நண்பர்களே. போகி எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன, அதை பற்றி புராணங்களில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தமிழ் மாதமான மார்கழியின் கடைசி நாள் தான் போகி பண்டிகையாக கொண்டாடுறாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற பழமொழி தான் போகி பண்டிகையோட சுருக்கமே. வே அதாவது வீட்டில் தேவையில்லாத பொருட்களை அகற்றி நம்மிடம் உள்ள தீய குணங்களை சுட்டெரிக்கும் விழாவாக இவ்விழா கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு நாளில் வீடு மட்டும் இல்லை, நம்ம மனசில் இருக்கிற தீய எண்ணங்களும் தவறான எண்ணங்களும் நீக்கணும் அப்படின்றது தான் பண்டிகையோட உட்கருத்து. துயரங்களை போக்கி அப்படின்ற சொல்லு தான் காலப்போக்கில் போக்கி அப்படின்றத மருவி போகி அப்படின்றது ஆயிடுச்சு. இந்த போகி பண்டிகைக்கும் இந்திரதேவன் மற்றும் கிருஷ்ண பகவானுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குது. அதை பற்றி அந்த புராணம் கதை என்ன தெரிவிக்குதுன்னு பார்ப்போமா? தெய்வங்களின் அரசனாக விளங்கும் இந்திரதேவனை மக்கள் வணங்கிட்டு வந்தாங்க. இந்திரனுக்கு கொடுக்கப்பட்டு வந்த மரியாதை அவருக்குள்ள இருக்கிற கர்வத்தையும் ஆணவத்தையும் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாக்கத்தான் செஞ்சுது. அதாவது மற்றவங்களை காட்டிலும் நான் தான் ரொம்ப சக்தி வாய்ந்தவன் அப்படின்ற கர்வம் இந்திரனுக்கு இருந்துச்சு. இதற்காக பாடம் கற்பிக்க விரும்பின நம்மளோட கிருஷ்ணர் தன்னுடைய ஆடு மேய்க்கிற நண்பர்களோட கோவர்த்தன மலையை இந்த வருஷம் வணங்கலாம், நமக்கு எல்லாமே கொடுக்கறது அந்த கோவர்த்தன மலை தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை வணங்க வச்சார். தன்னை வணங்காமல் மலையை வணங்குறாங்களே அப்படின்னு ஆத்திரமடைஞ்ச இந்திரதேவன் இடைவிடாத இடி, மின்னல், மழை மற்றும் வெள்ளம் இந்த மாதிரி உருவாக்கி மேகங்களையும் அனுப்பிட்டார். இதனை தெரிஞ்ச கிருஷ்ணர் என்ன பண்ணார்? ஆடு மேய்ப்பவங்களையும் ஆடுகளையும் பாதுகாக்கிறக்காக அந்த மிகப்பெரிய கோவர்த்தன மலையை தன்னோட சிறிய கைகளால் தூக்கி பிடிச்சு நின்றுட்டு இருந்தார். இந்திரதேவன் உருவாக்கின புயலால் அனைவரையும் காக்கணும்னு சொல்லி அந்த மலையை தூக்கி சுமந்தபடியே கிருஷ்ணர் நின்றுட்டு இருந்தார். இந்த புயல், வெள்ளம், மழையெல்லாம் என்னாச்சு? ஏழு நாட்களுக்கு நீடிச்சிச்சு. இந்திரதேவன் அனுப்பிய மழை அதன் பின் தன் தவறையும் கிருஷ்ணரோட தெய்வீக சக்தியையும் உணர்ந்து அதுக்கப்புறம் இந்திரதேவன் திருந்தினார். தன்னை விட பலமானவர்கள் இருக்கிறாங்க என்பதை உணர்ந்து ஆணவத்தை தூக்கி எறிஞ்சார்.
அன்னையிலிருந்து இந்திரனை கௌரவிக்கும் வகையில் தான் போகி பண்டிகையை கொண்டாட கிருஷ்ணர் அனுமதிச்சார். இதுவே போகி கொண்டாடுறதுக்கான விதையாக அமைஞ்சுது. மேலும் இந்திரனுக்கு போகி என்ற மற்றொரு பெயரும் இருக்குது. அந்த போகின்றதுக்கு அர்த்தம் மகிழ்ச்சியானவன், போகங்களை அனுபவிப்பவன் அப்படின்றது தான். அன்றைய தினத்தில் அவரை வணங்கினா வேளாண் தொழில் ரொம்ப செழிப்பாக இருக்குன்றது ஐதீகம். போகி தினத்தன்னைக்கு இறந்த நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவதாக ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச உணவு பலகாரங்களை செஞ்சு தேங்காய், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், புத்தாடைகளை வச்சு தீப ஆராதனை செஞ்சு வணங்கணும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்களும் சொல்லுது. நம்ம இந்த மாதிரி இன்றைக்கி போகியை கொண்டாடுவோமா? அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். நன்றி.